முதல்ல கொஞ்சம் ப்ரோக்ராம் தாமதமான எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு பரபரப்பான சூழலாயிடுச்சு. எல்லாம் பொறுமையாக வந்து சாங்ஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய மானசீக குருநாதர் திரு கேஆர் அவர்கள், கே ராஜன் சார் அவர்கள், இண்டஸ்ட்ரியில் இருக்க ஆர் உதயகுமார் சார், ஜாம்பான்லாம் மொத்தமாக வந்திருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நேரம் கம்மியாக இருக்கனால அதிகமாக பேச விரும்பல. இந்த படத்தில் முதல் முறையாக இசைஞானி இளையராஜா சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நாலாவது படம் இது. ஸோ இசைஞானி அணுகிறதே ரொம்ப கடினம் எல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஈஸியாக அவரோட ஒர்க் பண்ண முடியாது எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னோட வந்து ரொம்ப இணைந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக என்னோட ஒர்க் பண்ணி கொடுத்தாரு ராஜா சார். அஞ்சு சாங் போட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சுமே அற்புதமான பாடல்கள். அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜா சார் சாங் பாடி கொடுத்துருக்காங்க. ரொம்ப எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒரு மதுரையில் நடந்த ஒரு இந்த நண்பரோட லைஃப்பில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு தான் அந்த காதல் கதை ரெடி எடுத்திருக்கேன். இதில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் உண்மை சம்பவம், தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் கற்பனை கலந்துருக்கோம். ஸோ எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் காதல்னு ஒரு ஒரு அத்தியாயத்தை கடந்து தான் வந்திருப்போம். எல்லாரோட மண் நினைவுகளும் மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் மறக்க முடியாத விஷயம் வந்து முதல் காதல். ஸோ அந்த முதல் காதலை வச்சு தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். என்னோடய டெக்னீஷியன் டீம், பர்டிகுலர் என்னோடய கேமராமேன் ராஜா பட்டாச்சார்ஜி எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் நினச்சபடி அந்த படத்தை எடு எடுக்க முடிஞ்சிருக்கு முடிஞ்சிருக்கு. அதுக்கு உறுதுணை அந்த தயாரிப்பாளர் ராயல் பாபு சாருக்கு ரொம்ப நன்றி நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மகிழ்ச்சியில் அதிகம் பேச முடியல. அனைவருக்கும் மிக்க நன்றி. வந்திருக்கும் விஐபி அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என் சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் உள்ள எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ரொம்ப நாள் கழித்து நினைவெல்லாம் நீயடா படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரொம்ப வெயிட்க்கு அப்புறம் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இளையராஜா சாரோட மியூசிக்கில் இது வந்து எனக்கு மூணாவது படம். அது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அண்ட் பள்ளி காதல், சார் சொன்ன மாதிரி பள்ளி காதல் அப்படின்றது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம் தான். எல்லாருமே கடந்து வந்திருப்போம். ஸோ இதை பேஸ் பண்ணி சார் அவ்வளோ அழகாக எடுத்திருக்காரு அஹ், படத்தை. அதில் நான் ஒரு பார்ட் பண்ணியிருக்கேன்றது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லா எல்லா கதாபாத்திரமும் ரொம்ப அழகாக வர்ணிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி. எல்லாருமே இந்த பாடல் பார்த்து ரசித்ததுக்கு நன்றி. உம், படத்தையும் பார்த்து ரசிங்க. அண்ட் என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எவர் கிரீன் சூப்பர் ஸ்டார் இசைஞானி இளையராஜா சார் அவர்களுடைய இசையில் வெளிவந்த நினைவெல்லாம் நீயடா படத்தோட இசை வெளியீட்டு ப- விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த படம் எத்தனை பேரோட நினைவில் இருக்கும்னு தெரியாது, ஆனால் லைஃப் லாங் என்னுடைய நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இந்த படம் பண்ணும்போது கரெக்டாக என்னோட ப்ரெக்னென்சி டைம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். முக்கியமாக சொல்லணும்னா டெலிவரிக்கு மூணு நாள் முன்னாடி கூட டே நைட் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். டைரக்டர் சார் வந்து அங்கே சவுண்டாக சவுண்டாக மைக்கில் வந்து ஆக்ஷன்னு சொல்லும்போது என் பையன் வயிற்றுல கிக் பண்ணுவான். எனக்கு அந்த நினைவு வந்து மறக்கவே முடியாது. Thank you. பத்திரிகையாளர் நடிகர் தேவராஜ் சார் அவர்கள் வந்து இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் பண்ணாங்க. அவங்க அன்னைக்கு என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, எத்தனையோ நடிகைகள் வந்து பிரெக்னன்சி டைம்ல நடிச்சிருக்காங்க, ஆனா பத்து மாசம் முடிஞ்சு மூணு நாள் டெலிவரி வச்சுட்டு நடிச்ச ஒரே நடிகை நீங்க தான், கண்டிப்பா உங்க உழைப்புக்கு வெற்றி உண்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தேவராஜ் சார் அவர்களே. இந்த படத்துல எனக்கு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுத்த ஆதிராஜன் சார், முக்கியமா ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவங்களுடைய படம் அவங்களுடைய கதை வந்து ஒரு ஒரு கருதான். ஒவ்வொரு படமும் நல்லபடியா வெளிவந்து வெற்றி அடைகிற வரைக்கும் அவங்களுக்கும் பேரு காலம்தான். எல்லா அவஸ்தைகளும் ஒரு பெண்களுக்கு இருக்கிற அத்தனை அவஸ்தைகளும் அவங்களுக்கும் உண்டு. அந்த வகையில ஆதிராஜன் சார் போட்ட இந்த எஃபர்ட்ஸ் சார், உங்க நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தையா, நல்ல வெற்றியை தரக்கூடிய குழந்தையா இந்த படம் இருக்கும்னு நான் மனதார வாழ்த்துறேன் சார். அது மட்டும் இல்லாம இந்த மூவில ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும், சினிமோட்டோகிராஃபர், சக டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து மேன்மேலும் அனைவரும் உயர என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோ சாரை பத்தி சொல்லணும், அவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாரோட மனசுல இடம் பிடிச்சவர். இப்போ ஹீரோவா நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் நடிக்கிற ஒவ்வொரு படமும் வெற்றி படமாகும். அவர் சினிமா துறையில தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா இருப்பாருங்கிறதுல டவுட்டே இல்லை. நன்றி பிரஜின் சார் அவர்களே. இரு கதாநாயகிகள் நடிச்சிருக்காங்க. இரு ரெண்டு பேரு கூடமே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட் பர்சன்ஸ். அவங்களுக்கு இந்த படம் வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் வேற என்ன சொல்றது, எல்லாருக்கும் நன்றி. இந்த இனிய மாலை பொழுதுல வந்து லேட் ஆனாலும் வெயிட் பண்ணி எங்களை வெற்றியாளராக ஆக்கக்கூடிய சினிமா பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க சீஃப் கெஸ்ட் விஐபிக்கும் ரொம்ப வணக்கம். ஆஹ் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் இவங்க முன்னாடி உட்காந்துருக்கிறது. First of all two thousand தேர்ட்டீனில் first junior ஆர்டிஸ்ட்டாக try பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன சின்ன க கதைகள், படங்கள், சின்ன சின்ன ரோல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஆதிராஜன் சார் கூப்பிட்டு, அப்பா ஒரு ஹீரோ ரோல் இருக்குது, சின்ன வயசு ஹீரோ, ஆடிஷன் பண்ணுறோம் அப்படின்னாரு. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன், வீட்டுக்கு கிளம்பிட்டேன். திருப்பியும் கால் பண்ணி கூப்பிட்டாங்க, பா வாங்க வா அப்படின்னு சொன்னாங்க. சரி எதுக்கு கூப்பிட்றான்னு பார்த்தா, தம்பி நீ தான்ப்பா சின்ன வயசு ஹீரோ, உனக்கு ரெண்டு சாங் இருக்குது அப்படின்னாங்க. நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக சின்ன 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 படம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைமாக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு படம் இப்போ இந்த இதாக பண்ணியிருக்கேன். Thank you sir, Adhirajan sir, ரொம்ப thanks sir.
அண்ட் இப்போ ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. அண்ட் சினிமாட்டோகிராஃபர் ராஜா சாருக்கு எல்லாருக்கும் thanks. And dance பண்ண டான்ஸ் கொரியோகிராஃபர் எல்லாருக்கும் thanks. Support பண்ண எல்லாருக்கும் thanks. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெசன்ட் மீடியா ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you sir.
Dreams comes ட்ரூன்னு தான் சொல்லுவேன். என்னோடய ஆசையும் நிறைவேறினது இந்த மூவியில் தான். என்னோடய ஃபர்ஸ்ட் லவ்னு சொன்னால் நான் ராஜாஸோட மியூசிக்கை தான் சொல்லுவேன். அவரோட இசை மேலே எனக்கு அவ்வளோ பெரிய காதல் இருக்குது. அவரோட சாங்ஸை கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன். அவரோட இசை இல்லாமல் கேட்காம நான் இருந்ததே இல்லை. அவரோட சாங்ஸ் கேட்காம ஒரு நாள் கூட எனக்கு போனதே இல்லை. அவரோட மூவியில் நான் ஃபஸ்ட் மூவி பண்ணியிருக்கேன்றதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Really I'm very happy and very proud to be a part of this film. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ரா ஆதிராஜன் சாருக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். காஸ்ட் அண்ட் க்ரூ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் thanks சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் தினேஷ் டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் தீனா டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் ஸ்னேகன் சார், பழனி பாரதி சார், எல்லாருமே சாங்ஸ் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. கோரியோகிராஃப் வந்து தினேஷ் டான்ஸ் மாஸ்டர் செம்மையாக பண்ணியிருப்பார். தீனா மாஸ்டரும் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைவ் சாங்ஸ் வந்து ராஜா சார் இந்த மூவியில் கொடுத்துருக்குறா. அவ்வளோ சாங்ஸும் பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் இந்த மூவியை வந்து தேட்டரில் வந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த காது எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஃபஸ்ட் லவ் வந்து இருக்கும். அந்த ஃபஸ்ட் லவ் வந்து ஆதிராஜன் சார் வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பார். ரொம்பவே நல்லாயிருக்கும். மனுஷன் அது ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த மூவியில் என்னை மலர நடிக்க வச்ச இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிராஜன் சாருக்கு thank you so much sir, thank you. இந்த மூவி நீங்கள் எல்லாம் வந்து வெற்றி படமாக உங்களால் தான், ஆடியன்ஸ் கிட்ட தான், உங்ககிட்ட தான் இருக்குது. Keep supporting me. Thank you.
நான் மேடையில் ஏறி பேசினதில்லை. நான் சங்கத்தில் பேசியிருக்கேன். ஒரு சில மீட்டிங், சின்ன சின்ன மீட்டிங் நான் போயிருக்கேன். பெரிய சந்தோஷமான விஷயம், இந்த மாலை பொழுதில் அருமையான ஒரு கூட்டத்தில் நான் வந்து இதில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த முதலில் தயாரிப்பாளர் ராயல் பாபு மற்றும் ஆதிராஜன் சார் அவர்களுக்கு நன்றி. மேலும் மூத்த எனது குருவாக உதயகுமார் சார் வந்திருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ் பாயாக இருந்திருக்கேன். அவங்க முன்னாடி பேசுகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி. இந்த படம் வெற்றி பெ வெற்றி பெற நான் உழைப்பேன். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கங்கள். ஆஹ் இந்த எப்போவுமே ஒரு படம் நம்ம பார்த்தோன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்கும். ஆஹ் இந்த படத்தோட சக்ஸஸே வந்து இளையராஜா சார், இசைஞானியோட பேர் வந்தாலே ஆஹ் ஆதிராஜ் சார் இந்த படம் வந்து ஒரு வெற்றியான படம் தான்.
ஹெலன் கெல்லர், அமெரிக்காவில் இருக்கிற ரொம்ப வயசான பர்சன். அவங்க வந்து பிறப்பிலேருந்து அவங்க அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the most beautiful thing in the world cannot be touched or seen, it can be only felt. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உலகத்தில் இருக்கிற மோஸ்ட் மோஸ்ட் ரொம்பவே நல்ல விஷயங்கள் என்னன்னா, அது வந்து நீங்கள் தொட முடியாது, நீங்கள் வந்து கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் உணரலாம் உள்ளுக்குள்ளே. ஸோ நீங்கள் மியூசிக் அது அப்படி சொல்லணும்னா, ஏன்னா இந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ லவ் கூட வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியாது, தொட முடியாது. அதே மாதிரி மியூசிக் கூட நீங்கள் பார்க்க முடியாது, தொட முடியாது, ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டு மோஸ்ட் பியூட்டிஃபுல் திங் இந்த வேர்ல்டு இந்த படத்தில் இருக்குது. இசைஞானியோட மியூசிக் அண்ட் லவ். ஏன்னா இப்போ நிறைய லவ் ஸ்டோரி வர் வர வரவே மாட்டேங்குது. ஆதிராஜ் சார், இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து மீடியாலேருந்து சார்ந்தவங்க. So plea please press and media people, இந்த படத்தை மேக்ஸிமம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆள், இவங்க ஜெயிச்சாங்கன்னா நீங்கள் ஜெயிச்ச மாதிரி தான். அண்ட் இதில் வந்து ரொம்ப பெரிய பெரிய நடிகர் வந்து நடிச்சிருக்காங்க. உங்களோட டைரக்டரோட பெரிய பலமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ அதில் R V Udhayakumar sir, you know is a legend director. அவங்க எல்லாம் நடித்ததுனால இந்த படத்துக்கு இன்னமும் நிறைய பலம் வந்து வந்து சேர்ந்துருக்குது. இதை விட இன்னும் பெரிய பலம் வந்து இதோட இந்த படத்தோட பிஆர்ஓ ஜான் சார், அவங்க தான் இங்கே என்னை இன்வைட் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சார், நீங்கள் இருக்கிறதுனால இந்த படம் இன்னமும் பெரிய சிகரத்துக்கு டச் பண்ணணும்னு நம்புகிறேன். நன்றி.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ் திரையுலகின் பல சாதனைகள் படைத்த என் ஆருயிர் சகோதரர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரையரங்க உரிமையாளர், சிறந்த விநியோகஸ்தர் என்று பன்முகம் கொண்ட என்னுடைய ஆருயிர் நண்பர் கே ஆர் அவர்களே, என் அருமை தம்பி நடிகர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே, பல வெற்றி படங்களை தந்த என் ஆருயிர் சகோதரர் உதயகுமார் அவர்களே, பேரரசு அவர்களே, மிகச்சிறந்த கவிஞர் என் அருமை தம்பி சிநேகன் அவர்களே, மற்றும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கிற கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், எல்லோரையும் நான் வரவேற்று வாழ்த்துகிறேன். இது என்னுடைய சொந்த படம் மாதிரி, என்னுடைய மட்டும் இல்லை, கே ஆர் தேனப்ப எல்லாருமே மேடையில் இருக்க அத்தனை பேரும் நீங்களும் அந்த சொந்தத்தோடு தான் வந்து வாழ்த்த வந்திருக்கீங்க. ஆதிராஜன் இயக்குனர், ராயல் பாபு தயாரிப்பாளர். ஆதிராஜன் நீண்ட நெடுங்காலமாக என்னுடைய தம்பியாகவே உடன் வருபவர். மாலை முரசு என்ற பத்திரிகையில் நிருபராக பணியாற்றி பல புரட்சிகள் செய்தவர். நான் ரெண்டு மூணு முறை ஜெயிலுக்கு போகிறதுக்கு அவர் ஒரு காரணம். பிரச்சனை ஏதாவது ஒன்று எழுதி விட்டுருவார். பர்மா பஜார் போராட்டத்தை ஒரு மாதிரி எழுதி விட்டுருவார். அது நம்ம அங்கே அது நல்ல விஷயம். நல்லது செய்யும்போது ஜெயிலுக்கு போகிறதுன்ற தியாகம். அப்படி இந்த திரையுலக என்ன என்னுடைய கேஆர் தான் திரையுலக அத்தனை பேரும் ஒன்று சேர்த்து இந்த ஏராம் பிரச்சனை பர்மா பஜார் என்னை அரெஸ்ட் பண்ண ஐம்பது போலீஸை போட்டார் கமிஷனர். அப்போது கேஆர் இண்டஸ்ட்ரியில் எல்லாரையும் சேர்த்து சேம்பரில் ஒரு மீட்டிங்கை போட்டு கே ராஜனை கைது செய்யக்கூடாது, திருட்டு விசியை தயாரிப்பவர் எதிர்ப்பவர்களை விற்பவர்களை எதிர்த்து பர்மா பஜாரில் போராடினார். அவரை அனுப்பி வைத்தது கமலஹாசன். ஆக கமலஹாசன் தான் ஏ ஒன். கே ராஜனை கைது செய்யக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டத்தை நடத்தியவர் என்னுடைய கே ஆர். மறக்கவே முடியாது. அன்னைக்கு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய ப்ரொடியூசர், பெரிய டைரக்டர் உதயகுமார் அதே மாதிரி. இப்போ எங்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லோரையும் வாழ்த்துகிறேன். தம்பி ஆதி ஒரு துணிச்சலான இயக்குனர். சிலந்தின்னு ஒரு படம் பண்ணார். சிம்பிள், வெரி சிம்பிள், செலவு கம்மி, ஆனால் சூப்பர் ஹிட் படம். எதிர்பாராத பெரிய வெற்றி. அவ்வளோ விஷயம் அதில் இருந்தது, சஸ்பென்ஸ். அந்த அப்போதான் பார்த்தேன், என்னடா நிருபராக இருந்துக்கிட்டே அவன் என்ன பண்ணியிருக்கான், எல்லா படங்களையும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதில் நல்ல படங்கள் எப்படி வெற்றி பெற்றது, ஏன் இந்த படங்கள் தோல்வி அடைந்தது என்பதை ஆராய்ந்து நல்ல விஷயமா வெற்றி விஷயமா குறைந்த செலவில் பண்ணி கொடுத்தான். இப்போ இந்த படத்தை கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு. சாங் சொல்ல வேண்டியதில்லை இளையராஜா, அதுக்கு நாம் ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியதில்லை. அது உலகமே பாராட்டிய ஒரு மாபெரும் இசை ஞானி. அவர் இந்த படத்துக்கு இசையமைக்க ஒத்துக்கிட்டாருன்னா அது எப்படிப்பட்ட கதையாக இருந்தால் ஒத்துக்கிட்டு இருப்பார். கதையில் அவ்வளோ வலு இருந்ததால் தான் இளையராஜா ஏற்றுக்கொண்டார். அதுவே வெற்றி, மிகப்பெரிய வெற்றி.
அதில் பள்ளி மாணவ பருவத்து இளம் சிட்டுக்கள் காதல், அப்புறம் ஒரு இளைஞர்கள் காதல், ரெண்டு விதமான காதல். அதை அழகாக நடந்த விஷயம்னு சொல்கிறாரு. எழுபது சதவீதம் நடந்தது, கற்பனை கலந்து தான் பண்ணுவாங்க. சுவாரஸ்யமாக இருக்கணும்னா கற்பனை கலக்கணும். அது கற்பனையில் சிறந்தவர் என்னுடைய ஆதி. ஆக நகைச்சுவைக்கென்று பல நடிகர்களை போட்டிருக்கார், எல்லாரையும் நிறைவா போட்டிருக்கார். ஆகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதிலும் அனுபவமிக்க கே ஆர் தேனப்பன், உதயகுமார், பேரரசு போன்ற அத்தனை பேருமே உளம் நிறைந்து எங்கள் ஆழ்மனதிலிருந்து வாழ்த்து வந்திருக்கிறோம். ஆக இந்த படம் என்ன மரியாதை கெட்ட டைட்டிலு, நீ நினைவெல்லாம் நீயடா டெய், என் நினைவெல்லாம் நீயடா. அவ்வளோ லவ், அவ்வளோ நெருங்கிய லவ், ஆத்மார்த்தமான லவ். அந்த காதல் நிறைந்தவங்களை தான் வாடா போடான்னு இந்த காலத்தில் புருஷன் பொண்டாட்டியே வாடா போடான்னுக்கிறாங்க. பொண்டாட்டி தாராளமாக டேய் வாடான்றாங்க. அவ்வளோ பழகிட்டாங்க போட்டு.
மேடையில் இருக்க பெரியவங்களுக்கு வணக்கம். பிரஜின், கங்க்ராட்ஸ். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, சந்தோஷம். அண்ட் ஆதிராஜ் அண்ணா அவரோட கண்ண உழைப்பு தெரியும். இந்த சாங் இங்கே பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவரோட அலுவலகத்தில் பார்த்துருந்தேன். அவருடைய வெர்ஷன், எடிட்டிங் வெர்ஷன் அடுத்தடுத்து அதை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு பெட்டர்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது இப்போ நல்லாவே தெரிஞ்சுது. அண்ட் எல்லாருக்கிட்டையும் நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. அண்ட் ஒட்டுமொத்த டீம் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன், எடிட்டர் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது படத்தை பார்க்குறப்போ. அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் thanks for that. அப்புறம் சமீபத்தில் பார்த்த மேடைகளில் ஒரு பெரிய பட்ஜெட் இல்லாமல் இந்த பட்ஜெட்டில் எடுத்த படங்களில் நடித்த எல்லாரையும் மேடைக்கு கொண்டு வந்திருக்கிறதே பெரிய சிறப்பு. வாழ்த்துக்கள்ண்ணா. எல்லா படத்தில் நடித்த எல்லாரும் கூட்டு வந்திருக்கீங்க, அதுவே பெரிய ஒரு விஷயந்தான். வாழ்த்துக்கள்ண்ணா. அண்ட் இது மாதிரி இனி வரக்கூடிய எல்லா படங்களுக்கும் படத்தில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணால் சின்ன படங்கள் சீக்கிரம் ரீச் ஆகும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எங்கள் காதல் மன்னன் ஆர் வி உதயகுமார் சார் வந்து அந்த பலூன் சரிஞ்சது கூட தாங்க முடியாமல் சரி பண்ண சொன்னார். இன்னமும் காதல் மன்னனாக இருக்கார் எங்கள் ஆர் வி உதயண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா. Thank you so much.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அனைத்து சாதனையாளர்களுக்கும் மற்றும் பத்திரிகை, மீடியா, சோசியல் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காதலுக்கு தனி இலக்கணம் வகுத்த கேஆர் சார் இந்த விழாவுக்கு வந்திருக்காங்க. நமது சமூக வலைதள சாம்ராட் ஐயா கே ராஜன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். மற்றும் இயக்குனர் R V Udhayakumar sir, Perarasu sir போன்ற மிகப்பெரிய சாதனையாளர்கள் எல்லாம் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். இயக்குனர் ஆதிராஜன் அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் பத்திரிகையாளராக இருக்கும்போதிருந்து எனக்கு நல்ல பழக்கம். முயற்சி திருவினையாக்கும் என்ற வார்த்தைக்கு எனக்கு தெரிந்து ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவர். இப்பொழுது அவர் காதலை தொட்டிருக்கிறார். காதல் உலகத்தில் எல்லா மொழிகளிலும் எழுதப்பட்டுவிட்ட வேதம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு அற்புதமான காதலை தொட்டிருக்கிறார். என்னுடைய அன்பு நண்பர் சிநேகன் அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்த பாடலாசிரியர், என்னுடைய அன்பு சகோதரர். அவரும் நானும் ஒரு முறை பேசிகிட்டு இருக்கும்போது காதலை பற்றி ரெண்டு வரிங்கன்னு சொ சொல்லுங்கள் சிநேகன் சொன்னேன். அவர் ரெண்டே ரெண்டு வரி தான் சொன்னார். காதல் அது நம்மளை என்ன வேணா செய்யும், அதை நாம் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னார். ரெண்டே வரியில் அற்புதமான வரிகள். இது அவர் என்கிட்ட சொல்லி பத்து வருஷம் ஆகுது, சரியா மறக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காதலை நண்பர் ஆதிராஜன் தொட்டிருக்கிறார். மிகவும் அற்புதமான படப்பிடிப்பு. நாம் பார்த்த இந்த சாங்ஸ், மேஸ்ட்ரோ இளையராஜா அவருடைய சாங்ஸ், அதை படமாக்கியிருக்கும் விதங்கள் ரொம்ப எக்ஸலண்ட் ஃபோட்டோகிராஃபி, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ட்ரெய்லரே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி படத்திற்கான அறிகுறியை கொடுக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும். இந்த படத்தில் சம்பந்தப்பட்டிருக்கும் அனைத்து நடிகர் நடிகர்களும் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த நட்சத்திரங்களாக வளர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவிளையாடல் படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நடிகர் திலகம் பாட்டும் நானே பாவமும் நானே பாட்டுக்கு டிஎஸ் பாலையா அதுக்கப்புறம் அந்த பாட்டு கேட்ட பிறகு பாடாமலே கிளம்பிடுவார். அந்த மாதிரி நியாயமாக ஸ்நேகன் பேசின பிறகு நான் அடுத்து வந்து பேசாமல் கிளம்புறது தான் முறை. இருந்தாலும் நண்பர் ஆதிராஜனுக்காக அட்லீஸ்ட் ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசுறது தான் ஒரு இங்கீதன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை சிரமப்படுத்துகிறேன், அதுக்காக எல்லாரும் என்ன முதல்ல என்ன அவர் வாழ்த்தது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை மன்னிக்கணும் நீங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து இதுக்கு மேலே பேசுறது. ஆனால் இந்த மேடை ஒரு வித்தியாசமான, நான் இதுவரையிலும் எத்தனையோ மேடைகள் பார்த்துருக்கேன், ஒரு வித்தியாசமான மேடை. எப்போவுமே இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து உண்மையும் இருக்கும் பொய்யும் கலந்துருக்கும். ஆனால் இங்கே வந்தவங்க ஏதோ பேச வந்து எல்லாருமே வந்து மனசில் இருக்கிறது வந்து யதார்த்தமாக ஒவ்வொருத்தரும் சொன்னது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாமான்ற மாதிரி மனசார வந்து வாழ்த்து வந்திருக்காங்க. அதான் அதனால் ஏதோ பேச வந்து உண்மை பேச வந்து உண்மை பேசுறதுக்கு வந்து ரிஹர்சல் தேவையில்லை. அப்படி தான் இங்கே ஒவ்வொருத்தரும் உண்மையிலே உதயகுமாரும் சரி பேரரசும் சரி ஸ்நேகன் பேசுனது எல்லாமே அழகாக வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக இருந்து பட்டிமன்றமாக மாறி போச்சு.
ஆகவே இந்த ஏன்னா திரும்ப நான் இதை திரும்ப அது இதுன்னு சொல்லி சொல்கிறத விட முக்கியமாக ஆதிராஜன் எனக்கு ஆதி காலத்துலேருந்து தெரியும், அப்பத்துலேருந்து எனக்கு பழக்கம், அருமையான ஒரு நண்பர். அவர் வந்து உங்கள் இடத்துல இருந்து இன்றைக்கி வந்து ஒரு டைரக்டராக இருக்காருன்னு சொன்னால், ஒரு அவர் டைரக்டர் ஆகும்போது வேணுமுன்னா நீங்கள் ஐயோ நம்ம இடத்துல இருந்து போயிட்டேன்னு பொறாமப்பட்டு இருக்கலாம். ஆனால் இங்கே வந்த பிறகு நான் பார்க்குறது என்னென்னா, உண்மையான ஆதிராஜன் வந்து அந்த ஜேர்னலிஸ்ட்டாக இருந்திருக்கிறப்போ ஒரு பொருளாதாரத்தில் வந்து நிம்மதியாக இருந்தார். ஆனால் இப்போ அவருக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் வந்து டைரக்டர் ஆன பிறகு பல ப பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், ஏன்னா அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதனால் வந்து நான் நான் பார்க்குறது என்னன்னா, அவருடைய இது இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க பாருங்க ப்ரொடியூசருங்க. அதாவது அவங்களுக்கெல்லாம் வந்து மனசார நான் வந்து பாராட்டுறேன், நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி சினாமிகா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இளையராஜா சார் நேசித்து அந்த படம் பண்ணணும்னு சொல்லி. அதுதான், ஏன்னா இளையராஜா அவர் வந்து இன்றைக்கி வந்து பழசுன்னு நினச்சி அவர் யாராவது விட்டுட்டு இருந்தாங்கன்னா அது இல்லை. இன்றைக்கி அவ்வளோ இளையராஜானால தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவை மட்டும் இல்லை, தமிழ் தமிழ்நாட்டுக்கே ஒரு மரியாதை. உலகம் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது அப்படி ஒரு இசை மேதை இல்லைன்னு சொன்னோம்னா இன்றைக்கி நம்ம சினிமாவே செத்து போயிருக்கும், வந்திருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க போய் புது ப்ரொடியூசராக இருந்தாலும் போய் அன்றைக்கி எப்படியோ அவரை டைமை வந்து எடுத்து இந்த பாட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காருன்னா டெஃபினட்டாக அது அருமையாக வந்திருக்கு படம். அப்புறம் சக்ஸஸ் வந்து அதுக்கே மெயின் வந்து இப்போ அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது டிஸ்ட்ரிபியூட்டர். அது கரெக்டாக தர்மராஜ் வந்து ஒரு அனுபவம் உள்ள ஆள், ஆல்ரெடி முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக சினிமாவில் இருக்கார். அதனால் நிச்சயமாக அவர் எடுக்க வேண்டியது நல்ல, இப்போ அது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். எப்படி மியூசிக் டைரக்டர் டைரக்டர் செலக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் செலக்ட் பண்ண வேண்டியது என்னென்னா, எந்த தேட்டரில் எந்த ஷோ போடணுன்றது தான் ரொம்ப முக்கியம். தயவுசெய்து மல்டிப்ளெக்ஸ் தவிர வேறு எந்த தேட்டர்லையுமே வந்து ஒரு சிங்கிள் ஷோ மட்டும் போடாதீங்க. ஏன்னா அது வந்து சினிமானுடைய இதுவே வந்து பாதிக்குது. அது காரணம் என்னென்னா, நம்ம மேட்னி ஷோன்னு சொல்லி பார்க்க போகிறதுக்குள்ளே ஈவினிங் ஷோ ஆக்குறாங்க, ஈவினிங் ஷோன்னு ஃபேமிலியோடு போகிறதுக்குள்ளே நைட் ஷோ ஆக்குறாங்க. ஸோ இப்போ தேட்டருக்காரங்க யாரையும் கேட்குறதே கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மாற்றிக்கிறாங்க, போகிறாங்க. அதனால் வெளியூரில் எந்த தேட்டராக இருந்தாலும் சிங்கிள் ஷோ கொடுக்காம மல்டிப்ளெக்ஸ் ஓகே, மல்டிப்ளெக்ஸுக்கு சிங்கிள் ஷோ இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்லை. அதனால் தயவுசெய்து தர்மராஜுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு யோசனை, அந்த ஒரு யோசனை மட்டும்தான் ஃபாலோ பண்ண சொல்கிறேன். மற்ற மற்ற விஷயத்தில் வந்து நிச்சயம் ஆதிராஜன் வந்து இந்த படத்தில் ஜெயிக்கணும். ஏன்னா சினிமா வந்து ஒரு நல்ல சினிமா தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அதிகம் பேச விரும்பல, எல்லாரும் நண்பர்கள் எல்லாரும் பேசியாச்சு. அதனால் நான் பேசுகிறத நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமாக முடிச்சுக்கிட்டு, டெக்னீஷியன்ஸ் உண்மையிலே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தை வந்து மியூசிக் இல்லாமல் பார்த்தேன், வெறும் டைலாகோட. அப்போ பிரஜன் வந்து தாடி இல்லாமல் இருந்தார், நல்லா இருந்தார் அப்போ பார்க்கும்போது.
ஆனால் இப்போ வந்து அதை விட நல்லா இருக்கார். அதான் சொல்ல வரேன், நீங்கள் அதுக்குள்ளே என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேன். இப்போ அதை விட நல்லா இருக்கு. ஏன்னா இப்போது மாடர்ன் ஸ்டைல் வந்து இப்போ வந்து தாடி இருந்தால் தான் ஒரு ஆம்பளையாகவே நினைக்கிறாங்க, இல்லைன்னு சொன்னால் அதுக்கு மரியாதை இல்லை. அந்த மாதிரி இருக்குது. பிரஜன் வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரி இந்த பொண்ணுடைய ஃப்யூச்சர் வந்து அருமையான ஃப்யூச்சராக இருக்கும். எனக்கு சில நேரத்தில் அந்த சில க்ளோஸ்அப்ஸ் எல்லாம் டர்ன் பண்ணி பார்க்கும்போது ஐஸ்வர்யா, மினி ஐஸ்வர்யா ராய் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அதே மாதிரி சினாமிக்கா அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு உணர்வுபூர்வமாக நடிச்சிருக்காங்க. எல்லாரும் ஜெயிக்கணும் இந்த படத்தை பொறுத்தவரையிலும். அதோட ஆதிராஜனை நிச்சயமாக என் மனசார ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கு வாய்ப்பளித்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப முக்கியமான படம். ஒரு ஒரு மூணு வருஷமாக ஆதிராஜன் சார் போராடி டீமாக ஒர்க் பண்ணி, மெயினாக பாபு சார், லேக்கா தேட்டர்ஸ் பாபு சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா டைரெக்டாக ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பு தர தாண்டி கேஆர் சார் சொன்ன மாதிரி, நம்ம எஸ்னே சார் சொன்ன மாதிரி பேனாவை நம்பி ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக ஆதிராஜன் சார் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அந்த படம் ப்ரெஷ் ஷோவில் நீங்கள் நிச்சயமாக அதை எழுதுவீங்க, பெரிய நம்பிக்கை இருக்குது. அதை தாண்டி மெயினாக ஃபர்ஸ்ட் லவ் நெவர் எண்ட்ஸ், முதல் காதல் முதல் முத்தம் யாராலும் மறக்கவே முடியாது. எல்லாருக்கும் ஒரு நினைவு இருக்கும். நம்ம குழந்தையா இருக்கும்போது அதிகமாக சமயம் எடுத்துக்கல, ஏன்னா கடைசியாக என்னை தள்ளி விட்டாங்க லாஸ்ட்டில், வேறு வழி இல்லை, பேசி ஆகணும். குழந்தையா இருக்கும்போது நம்ம வந்து நினைவுகளாக இருக்கும். நம்ம ஸ்கூல் போவோம், அம்மாவும் நினைவாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வரும்போது அப்பா வெளியே கூப்பிட்டு போகிறா, இல்லை பொம்மை வாங்கி கொடுப்பாரா, நினைவுகள் இருக்கும். ஒரு சில காலத்துக்கு அப்புறம் அது எல்லாம் அம்மாவோட அரவணைப்பில் இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு காதலி வருவோம், ஒரு நண்பன், அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு அடுத்தபடி ஒரு மனைவி. ஸோ நினைவெல்லாம் நீயடா நினைவுன்னு நினைக்கும் போது நினைவுகள் மட்டும்தான். ஸோ என்ன சார் நினைவுகள் அனைத்தும் பற்றி என்னோட மனைவி மட்டும்தான். இந்த பிப்ரவரி பதினாலு வந்துச்சுன்னா என்னோட நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பதினாறு வருஷம் ஆக போகுது. எனக்கு ரெண்டு அனுமே ரெண்டு ட்வின் பொண்ணுங்க, ஒன்று பாத்து மீனும் ருத்ரா மித்ரா உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லா காலகட்டத்துலேயும் அவங்க என் கூட இருந்திருக்காங்க. சின்ன திரையிலேருந்து நான் சினிமாவில் வர வரைக்கும் நீ வந்து சினிமா பண்ணு, ஸ்க சின்ன ஸ்க்ரீனில் கஷ்டப்பட்டது போதும். ஸோ என்னை ரொம்ப ஊக்குவிச்சதும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தாண்டி என் மனைவி மட்டும்தான். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ஒவ்வொரு ஆணுக்கும் வெற்றியும் பின்னாடி ஒரு மனைவி, ஒரு பெண் கண்டிப்பாக இருப்பாங்க. அது எனக்கு எல்லாம் அப்பாவும் அம்மாவும் ஃப்ரெண்டாகவும் சேர்ந்த மனைவி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நாங்கள் பிளான் பண்ணது தான், கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வரணும், வீடு வாங்கணும். ஸோ கன்சீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி இருந்தால் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். பல தடவை அவங்க தனியாக ஸ்கேனுக்கு போயிருக்காங்க. அப்போ என்ன டாக்டருக்கு போயெல்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காங்க, நீ எல்லாம் ஹஸ்பண்டாக தனியாக விட்டு வந்திருக்க ஒரு ஸ்கேனுக்கு. எல்லாருக்கும் இருக்குல்ல, ஒரு மனைவி ஸ்கேனுக்கு போகும்போது ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அண்ணன், ஒரு தங்கை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும், நல்லா சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரி ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ தனிப்பட்ட லவ் பண்ணி எல்லாருமே தனியாக வீடு எடுத்து வாழும்போது படத்தில் வர மாதிரி தான் கதைகள் இருக்கும்னு நிச்சயமாக. ஸோ அது ஒரு நினைவுகளாக எங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ ரெண்டு ட்வின்ஸ் பிறக்கணும்னு ரெண்டு ரெண்டு பேருமே வேண்டுனது தான். நான் வேண்டாத பாபா கோவில் கிடையாது, நான் சிவன் பக்தன். கனவுகள் அவங்களுக்கு வந்து எல்லாமே ரெட்டை ரெட்டையாக வரும், எல்லாமே சொல்லுவாங்க, எல்லாம் நடந்தால் சந்தோஷம்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன்.
அது எது ரொம்ப வெயிட் பண்ணி கடவுள் கொடுத்தானா பிச்சு பிச்சுக்கிட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு ரெண்டு குழந்தை கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது ஒரு நினைவுகள் ஸோ வாழ்க்கையில். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு அந்த இந்த டைட்டில் ஒப்பிட்டு நான் சொல்கிறேன். ஸோ அது ஒரு நினைவுகளாக இருக்கும்போது ஆதிராஜன் சார் பற்றி சொல்லணும்னா, இது வரைக்கும் நடித்த படங்களில் எல்லா எல்லா ஹீரோஸ்க்குமே படத்தில் அந்த எல்லா ஃப்ரேமும் அழகாக காட்டணும்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்து பார்த்து ஆதிராஜன் சார் செதுக்கியிருக்காரு. காஸ்டியூம் ஆகட்டும், ஒரு டயலாக் ஆகட்டும், எங்கெங்கே நடிக்க வேணாம்னு சொல்லுவார், எங்கெங்கே நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. Raja Bhattacharya sir cameraman sir, ரொம்ப சந்தோஷம், thank you sir. ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் லட்டு மாதிரி காமிச்சிருக்கீங்க. எப்போவுமே வந்து பெண்கள் ஆண்களை வர்ணிச்சு பார்ப்பாங்க, ஒரு ஆண் ஆணை வர்ணிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப ரொம்ப என்ன அட்மையர் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில்.
இந்த மேடையே அவரோட இடத்துல எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாரு. நீங்களே இங்கேயே ஆடியோ லான்ச் வச்சுக்கன்னு. இப்போ என்ன அவங்களோட ப பொண்ணு இறந்ததால் நாங்கள் பண்ண முடியாமல் சூழ்நிலை ஆகிப்போச்சு. இங்கே வைக்க அவர் இருந்திருப்பார் இந்த மேடையில், இப்போ இல்லை. அதுதான் மக்களுக்கு தெரியாது. நல்லபடியாக பண்ணதுக்கு அழகு நன்றி. பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த படத்தை வந்து எல்லோரும் தேட்டரில் போய் படம் பார்க்கணும். எங்களை எப்படியாச்சும் மேலே கொண்டு வரணும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருப்போம்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.